அப்புறம் அள்ளிக்கிட்டே இருக்காரு. ஆனால் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரில. தண்ணி ஊற்றுற இடம் ஏதாவது தெரியும்ல.
அதுதான் அந்த ஹோல்ஸ் மாதிரி அந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்கா, அதுல தண்ணி
ஆனால் அந்த ஹோல்ஸ் இருக்குது, அதில் வரலையே.
வரும்ண்ணே.
பொறுமையா வரும் உங்களுக்கு கண்ணு
அதில் வந்தாலும் இன்னும் ஜாயிண்ட் ஆகல. ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கேயோ நிரம்புற மாதிரி இருக்கு.
அங்கிருந்து வரும், அங்கிருந்து வரும்.
இன்னும் எங்க ஹோல்ஸ் இருக்குன்னு தெரியாது.
எங்கே
இன்னும் கொஞ்சம் கொட்டை ஆளை இறக்கிட்டீங்கன்னா.
இன்னும் கொஞ்சம் இறக்கிட்டா இன்னும் வரும். ஆனால் இவர் அள்ளுறது வந்து இப்போ ஒரே டைமில் 1 லிட்டரு கிட்ட அள்ளுறாரு. அப்போ பாருங்க, டக்கு டக்குன்னு ஒரு செகண்டுக்குள்ளே 10 லிட்டர் எடுத்துடுறாரு தண்ணி. ஆனாலும் அவ்வளோ தண்ணி சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா சுரந்துருது.
எத்தனை வருஷம் ஆனா வருஷமே இல்லைன்றாங்க, கணக்கே இல்லைங்கிறாங்க.
புதுக்கோட்டை நார்த்தாமலைக்கு பின்னாடி இருக்கிற ஊரபட்டி அப்படிங்கிற கிராமத்தில் காலங்காலமாக இன்னைக்கு நேரத்தில் 18 பட்டி 18 ஊருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தண்ணி தான் இவங்களுக்கு வந்து குடிக்கவும் அந்த சமையலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்த.
சமையல்.
நானும் ரொம்ப நேரமாக பார்க்குறேன், கிட்டத்தட்ட ஒரு 10-15 குடத்துக்கு மேலே எடுத்துட்டாங்க. வரிசையாக எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் தண்ணி இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இவ்வளோ எடுக்கிறதுக்கு வேகமாக ஃபோர்ஸாக அடித்தா தானே தண்ணி வரணும் மாதிரி நமக்கு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அப்படி இல்லை, வந்துக்கிட்டே இருக்கு, அவரும் எடுத்துக்கிட்டே இருக்காரு. எங்கேருந்து ஊற்றுதுன்னு தெரில. அதான் ஊற்று. ஆனால் எனக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா குடிக்க?
ம்
அப்படியே குடிக்கலாமா?
ம் குடிக்கலாம்.